உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தில் அமர்ந்த ஓலத்தில் செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தார், சகல பலனும் கிடைக்கும் என்று ஸ்ரீ பவிஷ்ய புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி இருபத்தி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் மகா சங்கடகர சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு நன்று. குரங்கணி முத்துமாலை அம்மன், காயாமொழி முப்பீடாதி அம்மன் பவன், வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் கருட வாகனத்தில் புறப்பாடு. உலக யானைகள் தினம். சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து மாலை பொழுதிலே ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி திருதியை காலை பத்து முப்பத்தி ஐந்து வரை. இன்றைய இழப்பு நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் இரண்டு இருபது வரை, யோகம் மரண அமித யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால் என்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு மாணவர்கள் அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெற என்ன வழி. திருமாலின் அவதார வடிவங்களில் அமைந்துள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டார் கல்வியிலே சிறந்து விளங்கலாம். கிருஷ்ண பகவான் அறிவு சுடரை தருகின்றவர். மகாபாரத கதையிலே முக்கிய பங்கை வகித்தவர். கிருஷ்ண பகவான் தான் அறிவுரைகள் சொல்வதிலும் நிகரற்றவர். எந்த சூழ்நிலையும் எதை செய்தால் வெற்றி பெறலாம் என்பதை முன்னரே யூகித்து அதற்கு தகுந்தவாறு செயல்பட்டார் என்பதை புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். கிருஷ்ண பகவானின் கீதையின் மூலம் நமக்கெல்லாம் உபதேசம் செய்துள்ளார். பொதுவாக ஒருவருக்கு அறிவு நல்ல முறையில் வேலை செய்ய வேண்டும் என்றால் ஞாபக சக்தி அதிகமாக இருக்க வேண்டும். சந்திரன் வலுப்பட வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் உச்சம், மூல திரிகோணம் ஆட்சி முதலிய பலத்தில் ஏதாவது ஒரு பலத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்ற அந்த ஜாதகர் அவர் படிப்பிலே ஒரு சிறந்த நிலையில் இருப்பார் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெறுகிறது. உச்சம் பெற்றிருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பலன் குறைவாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மீன லக்னத்தில் ஒருவர் பிறந்து தேய்பிறை சந்திரனாக பாபகரமாய் உருமாறியிருந்தாலும் மூன்றாம் இடம் சந்திரன் மறைவுக்கு ஸ்தானம் என்பதால் தேய்பிறை சந்திரன் பாவஸ்தானாதிபதியாய் உள்ள சந்திரன் நல்ல பலனை கொடுக்கும் சுப கிரகமாக மாறிவிடுகிறார். கெட்டவர் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற விதியை இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெற்றால் புத்தி கூர்மை, ஞாபக சக்தி முதலிய அறிவு விஷயங்கள் எல்லாமே அதிகமாய் இருக்கும். ஒருவருக்கு சிம்மத்திலே குரு வந்தாலும் அறிவுத்திறன் கூடும். இதற்கு வலய குரு என்ற ஒரு பெயரும் உண்டு. சிம்மத்தில் குரு பகவான் அமர்ந்தால் அவர் இராணுவத்திலே தளபதி அல்லது பெரிய படைக்கு தலைமை பொறுப்பேற்றல் போன்ற நிலைகள் அடையலாம். மேலும் சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தால் சிவராஜ யோகம் ஏற்படும். பஞ்சமகா புருஷ யோகத்திற்கு இது சமமானது. அதிலும் இந்த இரண்டு கிரகங்கள் சிம்மத்திலே கூடினால்தான் சிலரது யோகம் நூறு சதவீதம் வேலை செய்யும். மற்ற இடங்களில் வீடுகளில் சூரியனும் குருவும் கூடினால் அவ்வளவு பலன் ஏற்படாது, பலனும் தராது. சிம்மத்தில் குரு சூரியன் கூடிய ஜாதகர் எதிலும் முன்னிலையிலே வருவார். மேலும் ரிஷபலக்கணம் உள்ளவர்களுக்கு சனி ஒருவரே ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த சனி பகவானும் லக்கணத்திற்கு ஏழிலே விருச்சக வீட்டிலே அமர்ந்திருக்க வேண்டும். அங்கிருந்து மூன்றாம் பார்வையாய் தனது சொந்த வீட்டை பார்ப்பார். இது ஏதேனும் குறை இருந்தால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து சிறந்து விளங்கலாம். முதலாவது பரிகாரம், வளர்பிறை ஏகாதசி திதியிலே கிருஷ்ண பகவானுக்கு அவல் பாயாசம் வைத்து வணங்கி பாயாசத்தை பக்தர்களுக்கு வழங்கினார்.
அறிவுதிறன் மேலும் கூடும். பிளஸ் டூ படிக்கும் மாணவர்களுக்கு பெற்றோர்கள் இந்த பரிகாரத்தை மாதம் தோறும் செய்து வந்தால் பிள்ளைகளுடைய அந்த மெரிட்டில் பாஸ் செய்கின்ற நிலையை அடைவார்கள். பணம் கொடுத்து மேல் படிப்புக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படாது. இரண்டாவது பரிகாரம், அயகரிவரை வணங்கி வந்தால் கல்வி நிலை உயரும். சனிக்கிழமையிலே வணங்குவது கூடுதல் சிறப்பு. நாளைய தினம் நாம் எதிர்பார்க்கின்ற தலைப்பு இனிய இல்லறம் என்றென்றும் நிலைக்க என்ன வழி, அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிடம் ரகசியத்தை அறிதல், ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்ளுதல். இப்பொழுது ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற புத்திரஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். ஐந்து என்பது குலதெய்வத்தை காட்டுகின்ற ஸ்தானம், ஐந்து என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஐந்து என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கின்ற ஸ்தானம். நாம் இன்றைய தினம் குழந்தை ஏன் ஏற்படவில்லை என்ற இணைவுகளை முதலிலே பார்க்க இருக்கின்றோம். அசுபர்கள் ஐந்து எட்டு பனிரெண்டில் இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பெண்களுக்கு ஐந்தாம் அதிபர் நீச்சம் மறைவு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்திலே பலம் குறைந்து அமர்ந்தால் புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. பெண்களுக்கு ஒன்பதாம் அதிபர் பலம் குறைந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் நீச்சம் பெற்று இருக்க புத்திர பாக்கியம் ஏற்படுவது இல்லை. ஏழாம் வீட்டிலே சூரியன் சுக்கிரன் கூடியிருக்க மேலும் இல்லற வாழ்வில் பல குழப்பங்கள் நேரும். ஐந்தாம் அதிபர் நீச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டிலே புதன் சனி கூடி நின்றால் குழந்தை பாக்கியம் இருக்காது. rishabam kumbam ஆகிய வீடுகளிலே ஐந்தாம் அதிபர் நின்றால் புத்திர பாக்கியம் இருக்காது. தந்தைக்கு கர்ம காரியம் செய்யாத பிள்ளை யார் என்பதை இந்த இணைவுகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த சேர்க்கைகள் என்ன? ஐந்தாம் அதிபர் எட்டிலே அஸ்தமனம் பெற்றிருக்கு. பிள்ளையால் தந்தைக்கு பிரயோஜனம் இல்லை. புத்திரகாரகனான குரு பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்தார், பிரயோஜனம் இல்லை. எட்டு பன்னிரெண்டாம் இடங்களிலே சொந்த வீடாக இருந்தார். பிள்ளைகள் தந்தைக்கு கொல்லி போடுவார்கள். செவ்வாய் புதன் கூடி பத்திலே தந்தைக்கும் மகனுக்கும் பகை. தந்தை பிள்ளைகளுக்கு கொல்லி போட மாட்டார்கள். சூரியன் சனி கூடியிருக்க தந்தைக்கும் மகளுக்கும் பகை உண்டாகும். ஐந்திலே சூரியன் ராகு கேது இருக்க தந்தையே பகையாக நினைப்பார். அலியாக பிறக்கின்ற அமைப்பு. ஆறாம் வீடும் பன்னிரெண்டாம் வீடும் ஜலராசியாக மாறி அதிலே சனி இருக்க சுபர் பார்வை இன்றி இருந்தால், அசுபர் பார்வையை பெற்றிருந்தால் அலியாக பிறப்பார். நாளைய தினம் இதே யாரெல்லாம் இந்த அலித்தன்மையை பிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் மற்றும் திரு நங்கைகளாக பிறக்கின்றார்கள் என்பதை நாளை தினம் தொடர்ந்து பார்க்கின்றோம். கூடுதலாக தாயின் சாபத்தை பெற்றவர்கள் யார் என்பதையும் நாளை தினம் இந்த பகுதியிலே நாம் அறிய இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனியின் நேரடி பெயர்ச்சி உருவாக்கின்ற திரிகேச யோகம், திடீர் நிதி ஆதாயம் முன்னேற்றம் பெறப்போகும் ராசிகள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னர் தன்னுடைய ராசியிலே பெயர்ச்சி அடையும். கிரகங்களின் இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன்படி சனி பகவான் கோபகார கிரகமாகவும் மோசமான பலன்களை தருபவராய் அறியப்படுகின்றார். ஆனால் சனி பகவான் ஒருவரின் ஜாதகத்தில் சரியான இடத்தில் அமர்ந்து விட்டார் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெறுகின்ற வாய்ப்பை பெறுவார். அத்தகைய ஒரு ராஜயோகம்தான் ஜென்ம அஷ்டமிக்கு முன் உருவாகப் போகிறது. சனி பகவான் வழக்கமாய் ஒரு ராசியில் இருந்து இரண்டரை ஆண்டுகள் பயணம் செய்வார். தற்போது மீன ராசியிலே இருக்கும் சனி பகவான் சூரியனுடன் இணைந்து திரிகேச யோகத்தை உருவாக்க உள்ளார். இந்த பெயர்ச்சியால் பன்னிரண்டு ராசிகளில் குறிப்பிடத்தக்க சில ராசிகளுக்கு எதிர்பாராத லாபத்தையும் கொண்டு வரப்போகிறது. அந்த வகையிலே வருகின்ற ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நடக்கப் போகும் இந்த யோகத்திலே அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்ற ராசிகள் என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே viruchagam ராசியில் பிறந்தவர்கள் திரிகேச யோகத்தால் நன்மையும் பெறுவார்கள். இந்த கால பகுதியிலே சனி பகவான் viruchagam ராசி ஐந்தாவது வீட்டிலே இருக்கின்றார். தற்பொழுது அவர்களுடைய முயற்சி அனைத்தும் அவர்களுக்கு வெற்றியாய் மாறும். அலுவலக பணிகளில் இருப்பவர்கள் வேலையிலே நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகள் சாதனையை பற்றி பெருமிதம் இருக்கும். திரிகேச யோகம் உறவுகளை வலுப்படுத்தும் என்பதால் உங்கள் வீடுகளிலே சண்டையிட்டு கொண்டாமல் பேசாமல் இருப்பவர்கள் நினைவார்கள். இலக்குகள் மற்றும் தனிப்பட்ட தொழில் வளர்ச்சி அடையும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் உருவாக்கிய ராஜயோகம் வாழ்க்கையின் உச்சத்தை காட்டும். இந்த கால பகுதியிலே மற்றவர் மீது உள்ள அன்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எனவே இந்த ராசிக்காரர் தாங்கள் விரும்பிய பல விஷயங்களை மிக விரைவாக நிறைவேற்றிக் கொள்வார். புதிய வழிகளிலே பணத்தை முதலீடு செய்தால் இவர்களுக்கு நல்லதொரு லாபம் கிடைக்கும். அடுத்தது கும்பம். கும்பத்திற்கு இது முதலீடு செய்வதற்கான தகுந்த நேரம். வாழ்க்கையிலே உள்ள பல சிக்கல்கள் இப்பொழுது முடிவுக்கு வரும். கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்துவார்கள். சக ஊழியர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவார்கள். சனி பகவான் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதி முன்னேற்றம் காண செய்வார். கடகராசியில் பிறந்தவர்களும் திரிகேச யோகத்தால் மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அடைவார். இந்த கால பகுதியிலே வருமானம் அவர்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். பல வழிகளிலே இருந்து வருமானம் கிடைக்கும். பல ஆதாரங்களில் இருந்து வரும் பணம் நிதி நிலையிலே நல்லதொரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். சிலர் புதிய நபர்களை சந்தித்து அவர்கள் மூலம் வாழ்க்கையை மேம்படுத்துவார்கள். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் தொழில்களை புதிய இடங்களுக்கு விரிவுபடுத்தலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கும் பொழுதே இதுவே சிறந்த நேரம். உங்கள் குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை கேட்கலாம். இந்த காலகட்டத்திலே பங்கு சந்தை முதலீடு செய்பவர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. இதை பெற்ற நீங்கள் புண்ணியவான்களாகவும் பாக்கியவான்களாகவும் கருதப்படுகிறீர்கள். உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவில் தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அது ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி. இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். இதிலே அனைத்து ராசிகளுடைய பலாபலனையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். இனிமையான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வழக்கு சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு சாதகமாகவும் அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உதவுவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பு எதிர்பாராத உதவி கிட்டுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவப்பதிகம் என்று அழைக்கப்படுகின்ற கோளறு பதிகம் கண்டிப்பாக சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்றன.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் பகைத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவு பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். அதனால் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். அதனால் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர் வேலைகளை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். கேட்டை நட்சத்திரத்திலே இருப்பவர்களுக்கு மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கவனம் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்றி நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்.
அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சாதிக்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சாதிக்கின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.